உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சொந்த பந்தமே, ஏசப்பா நல்ல ஏசப்பாவா? ஏசப்பா எப்படி தெரியுமா நம்ம எல்லாம் பேசுவார் தெரியுமா? மோசே கிட்ட ஏசப்பா என்ன பண்ணாரா? முகமுகமாக பேசினாராம். ஏசப்பா எப்படி பேசினாரா? மோசே கிட்ட முகமுகமாக பேசினாராம். அது எப்படின்னா நண்பரை போல. எப்படி? நண்பரை போல பேசினாராம். அவருக்கு நீங்க அது போலதான் என்ன பண்ணலாம், அம்மா அப்பா கிட்ட நண்பர்களை போலதான் பழகணும், பேசணும். அப்பதான் என்ன பண்ணாது நமக்கு அந்த எதை குறிச்சு பயம் இல்லாம என்ன பண்ணுவோம், எந்த ஒரு சம்பவம் அம்மா கிட்ட பேசுவோம். யாத்ராகத்துல 33ஆம் அதிகாரத்துல 11வது வசனம் சொல்லுது, ஒருவன் தன் சிநேகிதனிடத்தில் பேசுவதை போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாக பேசினார். என்ன பேசினாரு? முகமுகமாக. அப்ப மோசே ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? ஏன் மோசே ஆண்டவருக்கு பிடிச்சிருக்கு? மோசே ஆண்டவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் என்ன பண்றாரு, அப்படியே கீழ்ப்படிஞ்சு செஞ்சாரு. அது மாத்திரம் இல்ல, எல்லா ஜனங்களுக்கும் அவர் எப்படி இருந்தாருங்க, நல்ல தீர்க்கதரிசியா இருந்தாரு, நல்ல மெய்ப்பராக இருந்தாரு. அவங்கள நல்லா கைட் பண்ணி நல்ல ஆலோசனை கொடுத்து அவங்க பிரச்சனைகள்லாம் என்ன பண்ணுவாரு, ஏசப்பாட்ட போய் சொல்லுவாரு. அப்ப ஏசப்பாக்கு யாரை பிடிக்கும்? இந்த மாதிரி கீழ்ப்படிஞ்சு அன்பா இருக்கிற உங்களை தான் பிடிக்கும் இல்லையா? அப்ப நீங்க கீழ்ப்படிஞ்சா, அம்மா அப்பாவோட அன்பா இருந்தா ஏசப்பா என்ன பண்ணாரு, நம்மளோட அன்பா இருப்பாரு இல்லையா? சின்னவங்களுக்கு மட்டும் இல்ல, பிள்ளை சகோதர சகோதரிகளே, நமக்கு அப்படிதான். நம்மோடு கூட இருக்கிறவங்ககிட்ட நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பா இருக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நேசமா இருக்கிறோமோ, அந்த நேசத்தை பார்த்தா ஆண்டவர் என்ன பண்ணுவாருங்க, நம்ம கிட்டயே பேசுவார். உதவி செய்யணும், நேசிக்கணும், கெடுதல் பண்ணக்கூடாது, தீங்கு விளைவிக்க கூடாது. அங்க அழகா சொல்லுது பாருங்க, தன் சிநேகிதத்தில் பேசுவதை போல, நண்பரிடத்துல பேசுவதை போல. அப்ப நம்ம நண்பர்கிட்ட பேசினா மணிக்கணக்குல பேசுவோம் இல்லையா? தெரியல உங்களுக்கு? சில பேர் பாத்தீங்கன்னா மொபைல் எடுத்தா என்ன பண்ணாங்க, மணிக்கணக்குல பேசுவாங்க. பேசுறது என்னன்னு தெரியாது, ஒரே வார்த்தையை பல மணி நேரம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஏசப்பா கிட்ட நீங்க போய் பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வருஷத்துக்கு உண்டானதெல்லாம் நம்ம கிட்ட பேசுவார்.
இப்ப நடக்க போறது என்ன, நாளைக்கு நடக்க போறது என்ன, நீ எப்படி இருக்க போற, நீ எப்படி ஆசீர்வதிக்கப்பட போற, எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணாருங்க, அவ்வளவு அழகாக நம்ம கிட்ட பேசுவார். அப்போ முகமுகமாக பேசுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வரணும்னா முதலாவது என்ன பண்ணணும், நீங்க ஆண்டவரை நேசிக்கணும். இயேசுவை நீங்க நேசிச்சிட்ட பிறகு உங்க சார்ந்து இருக்கிறவங்களை நீங்க என்ன பண்ணணும், நேசிக்கணும். மோசே ஆண்டவரை மட்டும் நேசிக்கல, ஆண்டவர் கொடுத்த அத்தனை ஜனங்களையும் மோசே நேசிச்சான். அதனாலதான் ஆண்டவருக்கு மோசே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த ஜனங்களை மோசையெல்லாம் திட்டினாங்க தெரியுமா, பயங்கரமா திட்டினாங்க, கல்லெறிய வந்தாங்க. அப்ப கூட அவன் என்ன பண்ணல, அந்த ஜனங்களை வெறுக்கல, நேசிச்சான். காரணம், ஏசப்பாவுடைய அன்பு, கடவுளுடைய அன்பு யாருக்கிட்ட இருந்துச்சு, மோசே கிட்ட இருந்துச்சு. அப்போ உண்மையிலே நீங்க ஏசப்பாவுடைய பிள்ளைங்களா இருந்தா உங்களை திட்டினாலும் கல்லெறிஞ்சாலும் நீங்க என்ன பண்ணணும், அவங்கள நேசிக்கணும். மறுபடியும் மறுபடியும் அவங்ககிட்ட என்ன பண்ணணும், ஏசப்பா பத்தி சொல்லணும். அப்பதான் என்ன பண்ணுவாங்க, ஏசப்பா நம்ம கிட்ட முகமுகமாக பேசுவார். சரிங்களா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் கடவுளோடு கூட பேசுகிற அனுபவத்துக்குள்ள இருக்கணும்னா முதலாவது உங்களை நிந்திக்கிறவங்ககிட்ட முதல் பேச கத்துக்கணும். உங்களை வெறுக்கிறவங்ககிட்ட நீங்க பேச கத்துக்கணும். அப்படி நீங்க பேச கத்துக்கிட்ட பிறகுதான் ஆண்டவர் உங்ககிட்டயே பேசுவார். இல்லைன்னா அது வரைக்கும் தேவனுடைய பேச்சு நம்மளால கேட்க முடியாது. ஏன்னா கடவுளுடைய பிரியம் என்னன்னா, நான் அன்பா இருக்கிறதை போல நீங்க என்ன பண்ணுங்க, அன்பா இருங்க. நான் நேசிக்கிறதை போல நீங்க என்ன பண்ணுங்க, நேசிங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த நேசத்துடைய அடையாளம் என்ன? நீ எவன் ஒருவனுக்கு இதை கொடுத்தாயோ அது எனக்கே கொடுத்தது சொல்ற. அப்பனா என்ன அர்த்தம்? நீ ஒருத்தன் அன்பா பேசுனா நீ என்கிட்ட அன்பா இருக்கன்னு சொல்றாரு. ஒருத்தனுக்கு வஸ்திரத்தை கொடுத்தா எனக்கு வஸ்திரம் கொடுத்தேன்றாரு. ஒருத்தனுக்கு ஆகாரம் கொடுத்தா எனக்கு ஆகாரம் கொடுத்தேன்றாரு. அப்ப எதை ஒப்பிட்டு பேசுற? அப்ப இருக்கக்கூடிய மனுஷங்கிட்ட என்ன பண்ண சொல்றாரு? அன்பாரு பேசு. நீ அவங்ககிட்ட பேசிட்டாலும் நீ என்ன பண்ற, என்கிட்ட பேசுன மாதிரி அர்த்தம் சொல்றாரு. அப்போ அன்பான தேவ பிள்ளைகளை, இனி வரக்கூடிய காலங்களில யாரையும் வெறுக்காதீங்க, யாரையும் ஒதுக்காதீங்க. வாழ போறது கொஞ்ச காலம்தான். எப்ப ஆண்டவர் வர போறாரு, எப்ப எடுத்துட்டு போக போறாருன்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு பாக்குறோம், காலையில பாக்குறோம், கொஞ்சம் ஒரு மணி நேரம் முன்னாடி பேசிட்டு வரேன், பார்த்தா அவங்க மறிச்சு போயிடுறாங்க. இப்படிலாம் இந்த உலகத்துல மரணம் நடந்துட்டு இருக்கு. அதனால எதை குறிச்சு சிந்திக்காம எல்லாரையும் நேசிங்க, எல்லாருக்கிட்ட அன்பா இருங்க. அப்ப ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார், அவரும் உங்களோட நேசமா இருப்பார். ஆமென்.